மாசில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மீனா டல்லாக இருக்கிறத பார்த்து என்னதான் மீனா உனக்கு பிரச்சனை, ஏதாவது என்கிட்ட மறைக்கிறியா அப்படின்னு கேட்டு முத்து கேட்குறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, உங்களை பற்றி புரிஞ்சிக்காம சீதா தான் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அதுதான் எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குது. என்ன சொன்னால் அருண் நீங்கள் தான் ஆளை வச்சு அடிச்சிங்கன்ட்டு அருண் வந்து சொல்லியிருக்காரு சீதா கிட்ட. அதனால் என்கிட்ட உங்களை பற்றி தப்பாக பேசுனா எனக்கு கோவம் வந்து நான் அடிச்சிட்டேன். ஏம்மா நீ அடித்த, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நானே சீதா கிட்ட பேசியிருப்பேன்லன்னு. இல்லைங்க உங்களை பற்றி பேசினோன்னே எனக்கு கோவம் வந்துருச்சு, அதான் அடிச்சிட்டேன். சரி ஓகே நீ கிளம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் சீதாவை பார்க்க போகலான்ட்டு சீதாவை பார்த்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சீதா ஆனாலும் நம்புகிற மாதிரி இல்லை. சரி சீதா இப்போ நான் உன்னை நம்ப வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு காரில் போகிறாங்க. சீதாவை கூப்பிட்டுக்கிட்டு போன உடனே ஃபோனை பாக்கெட்டில் ஆன்லேயே வச்சுக்கிட்டு அருண்கிட்ட பேசுகிறார். உனக்கு என்ன தான் அருண் பிரச்சனை, பிரச்சனை உனக்கும் எனக்கும், எதுக்கு சீதா கிட்ட எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குற? ஆமாம் உன்னை நல்லவன் நல்லவன் தூக்கி வச்சு கொண்டாடுற குடும்பத்துக்கிட்ட நான் உன்னை கெட்டவன் சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஃபோன் ஆன்ல இருந்து இது சீதாவும் மீனாவும் காரில் உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்ட உடனே சீதா இறங்கி வந்து, சீ நீ இவ்வளோ சீப்பான ஆளாக இருப்பியா, உன்னை போய் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பாரு, எங்கள் மாமா அப்பயே சொன்னார் நீ கெட்டவன்ட்டு, நான் தான் கேட்கல அப்படின்ற.